Hi friends, welcome to Vennila vlog. இன்றைக்கி வந்து நம்ம அருமையான ஒரு முட்டை மிளகு மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம முட்டை பெப்பர் தொக்கு மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டேன். இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு போட்டதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம்,
சோம்பு, பல்லாரி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டோம். இது நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரட்டும். இந்த வெங்காயத்துக்காக ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நமக்கு பாதி இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, அப்புறமா பச்சை மிளகாய், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா முருங்கை வதங்கணும். கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கலாம், வாசமாக சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு ஒரு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வதக்கிக்கணும். பச்சை வாசனை போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் காஷ்மீர் சில்லி பவுட்ரு, வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா பவுட்ரு, மஞ்சள், இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். அதை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா அந்த மசாலாலாம் வெங்காயத்து கூட மிக்ஸ் ஆகட்டும்.
அந்த அவிச்சு வச்சுருக்கிற முட்டையை வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக எடுத்தாச்சு. வெள்ளைக்கறியை தனி தனியாக கட் பண்ணியாச்சு. மசாலாவும் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒயிட் கருவை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா கூட ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் அந்த மஞ்சக்கருவையும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சக்கருவு போட்டதுக்கப்புறம் மெதுவாக பெரட்டி விடணும். ஏன்னா அந்த மஞ்சக்கரு வந்து உடஞ்சிடக்கூடாது. நல்லா ஃபுல்லாக மசாலா ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி மிளகா அப்புறமா வந்து எல்லாம் போட்டிருக்கிறீங்க, அதுவே காரமாக இருக்கும். இதுதான் என்னோடய ஸ்டைலில் வந்து இந்த டிஷ் பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.